பட்டு கற்ற கூடாது ஜெயக்கே முடிஞ்சால் சாப்பிட்டியா சாப்பிட்டீங்களா இல்லை லேட் இப்போ தான் வந்தேன் சரி பசிச்சுது அண்ணா இன்னும் சமைக்கலை சாம்பார் வைக்க சொன்னேன் செஞ்சிட்ருக்காங்க சரி அதுக்குள்ளே டீ குடிப்போம் அப்படி பட்டு பாடி பட்டு பட்டு இங்க பட்டு பிங்கி பட்டு பட்ட பிங்கி குட்டி வளர்ந்துட்டாங்க குண்டாவே அவல வளர்ந்தா குண்டாங்களே என்ன அவங்க ரெண்டு பேரும் ஹாலில் இருக்காங்க உங்க வீட்டு பப்பி நல்லா இருக்கா ஜே கே हाय कार्त माँगे कार्तिक हाय पप्पू मेरे साथ ये क्या वर्किंग अभी पोइट रहते हैं पर अठलम मारी क्या दे बस पनीर रुकिया பப்பி என் இப்ப தான் பப்பி பே பப்பி இன்னும் பப்பியாவே இருப்பாங்கல்ல வளர்ந்துட்டாங்க சொல்லுங்க பப்பினா வளர்ந்ததால சேர்க்க கத்ரா பத்திங்க அதான் கே கேட்கிறேன் சிறு குரலா செல்வ செல்வம் வேணாங்க என்ன எதுவும் கேட்காது என்ன எதுவும் கேட்காதீங்க திட்ட போறாங்க யாரோ பெரிய குரல் இருக்காது எதை நான் சொல்ல முடியாது அதெல்லாம் சொல்லுங்க நீங்க சொல்லுங்க ஏசுதா நீங்க சொல்லுங்க நான் படிக்கிறேன் எல்லாரும் ஒரு ஒரு லைக்கு போட்டு திருக்குறள் சொல்லிட்டு போங்க ஹாய் வாங்க ஷோ சாப்பாச்சா வரைக்கும் போய்ட்டு வந்துட்டிங்களா ஐயோ சமாளிக்கிறேன்னா கண்டுபிடிச்சிட்டிங்களா கண்டுபிடிச்சிட்டாரு கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு

ஜேகே ஏன் சொல்லாமல் கொல்லாமல் போனா இருக்கியா கமல் பண்ணு ஏ பட்டு டேடிட்டு போ டேடி போ டேடி போ பொம்மு சாப்பிட்டே பட்டு மனித கரகா மாறி மாறியா நல்லா இருக்கேன் ஓகே சாப்பிட்டீங்களா ஹாய் சொல்றாரு ஹாய் மைண்ட் டாப் ஆயி சொல்ல யாரு கேக்கவா நீதா தவால் நிந்துச்சு சரி ஹாய் சொல்லுங்க எல்லாரும் லைக் போட சொல்லு ஐடியா ஃபாலோ எல்லாரும் லைக் போடுங்க ஐடியா ஃபாலோ பண்ணுங்க ஐடியா ஃபாலோ பண்ணுங்க தண்ணி சாம்பார் பிரதர் மை ஃபேவரட் தண்ணி சாம்பார் தண்ணி சாம்பார் தான் ஏழை வீட்ல தண்ணி சாம்பார் தான் எப்பயும் ஆமாங்க நாங்க ரொம்ப ஏழைனா மூஞ்சி பாரு மாச்சு மச்சி எலி புடிச்சி புடிச்சி ஏழையா இல்ல Nada, ele é